நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் அஷ்டம சனியில் பலவிதமான கஷ்டங்கள். மெயினாக அவங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்த இன்கம் பாதிக்கப்பட்டிருக்கா. இப்போ சிம்ம ராசி ஒருத்தவங்க வராங்க, அவங்க எனக்கு ஜாதகமே கொடுக்க வேணாம், எந்த ஹிஸ்ட்ரியும் அவங்க எனக்கு சொல்ல வேணாம், நான் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு அடையாளம் இருக்கா பாருங்கள். சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த பிஸ்னஸ் இப்போ ஸ்டாப் ஆகிடுச்சு, செஞ்சவங்களாம் வெளியில் போயிட்டாங்க, இல்லை லாஸ் ஆகிடுச்சு, கடன் அதிகமாகிடுச்சு, அவர் சொன்னார் காலி பண்ண சொன்னார், இடம் ஷிஃப்ட்டு பண்ண, ஏதோ ஒரு காரணம் சொல்லுவீங்க. ஒரு பிஸ்னஸ், ரெகுலர் பிஸ்னஸ் ஸ்டாப்பாக இருக்கா? வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார், இப்போ திடீர்னு வேலை போயிடுச்சு, இல்லைனா தொடர்ந்து வேலைக்கு போயிட்டே இருந்தேன், அந்த வேலையில் இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் சிம்ம ராசியின் அடையாளங்கள். அப்போது இதே சிம்ம ராசியில் தான் நிறைய அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பிஸ்னஸ் க்ரோர்ஸ் கணக்கில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே எங்கே இருக்கிறாங்க? சிம்ம ராசியில் தான் இருக்கிறாங்க. சிம்ம ராசி, சிம்ம லக்னம், அது ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்மம். அதிகாரமிக்க ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா சிம்மந்தான். நல்ல போஸ்டிங்கு, கௌரவமான போஸ்டிங்கு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஹானரபிள் போஸ்டிங்கு, மரியாதை நிமித்தமாக வரக்கூடிய பதவிகள், இதெல்லாம் சிம்ம ராசிக்கு உண்டு. ஆனால் இதெல்லாம் இருந்து கூட இப்போ நம்ம சிம்ம ராசியில் சில அரசியல் முக்கியமான முதல் நிலை அரசியல் தலைவர்களை பார்க்குறோம். அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சவால் வந்து அமைஞ்சு போயிடுது. அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, சுற்றி இருக்கிறவங்க தப்பு பண்ணுறாங்க, இவங்களால் சமாளிக்க முடியாது. டேய் பார்த்து பேசுங்கடா, டேய் பார்த்து நடந்துக்கோங்கடா, எதுவாக இருந்தாலும் என் தலையில் தாண்டா, நான் தாண்டா பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சமாளிக்க முடியாத வகையில் அமைந்துவிடும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அஷ்டம சனி காரணம். பாருங்க, இப்போ நம்ம உங்கள் ஜாதகம் எதுவுமே இல்லாமல் நம்ம சொல்கிறோம். அப்போ சிம்ம ராசிக்கு மற்றவர்களால், மற்றவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகள், மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் கூட உங்கள் பேரில் வந்து உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணிடும். கவனம் தேவை. எதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளதோ, இன்னும் சொல்லப்போனால் எதெல்லாம் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி, கால நேரம் சரியில்லை, அதான் உண்மை.
அப்போ இவ்வளவும் கரெக்டாக சொல்கிறீங்களா சாமி, நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்களா? நம்ம வந்து ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும். அல்லது சமுதாயத்தில் சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே இவங்க ஒரு வார்த்தை சொன்னால் எல்லா பேரும் எல்லாருமே கட்டுப்படுவாங்க. அந்த மாதிரி உயர்ந்த ஸ்தானத்தில் உச்ச ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கும். அவங்களுக்கு கூட அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? எனக்கு போய் இப்படி நடக்குது சாமி, எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், ஏன் அப்படி நடக்குது? என் பையன் அப்படி அவ்வளோ கஷ்டப்படுறான், அவனுக்கே அப்படி நடக்குது. அப்போ சிம்ம ராசின்னு சொல்லிட்டாலே அந்த வீண் பிள்ளை அவமானங்கள், தலைக்குனிவுகள், அதே போல் வேலை செய்கிற இடத்துல நடக்கக்கூடிய என்கொயரிகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அந்த மாதிரியான வம்பு வழக்குகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதெல்லாம் கூட இந்த டிசம்பர் மாதத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த எதிரியால் ஏன் பிரச்சனை வருது? அது கால நேரம் நல்லவர்களை கூட, அவன் நல்லவனாக தான் இருப்பான், உங்கள்கிட்ட வரும்போது ஒரு அகெயின்ஸ்டான ஒரு மனப்பான்மையை இந்த கால நேரம் காலம் வந்து கிரியேட் பண்ணி விடுது எதிரிகளை. இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். இன்னும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தோமே ஆனால் அப்போ இது உங்களுக்கு சரியாகுமா, சரியாகாதா, இணைவார்களா, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, அல்லது இந்த சொத்து பத்துக்கள்லாம் காப்பாற்றுறதுக்கு, இல்லை பதவிகளை காப்பாற்றுவதற்கு, மீண்டும் பதவிகளுக்கு வருவதற்கு, வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான வழிகள் உள்ளது, இதெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எடுத்து சொல்லும். புதிய பதவிகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்கள். புதிய பதவிகள் வந்து சேரும், நல்ல பதவிகள், போஸ்டிங்ஸு, அதே போல் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள். சிம்மராசி அன்பர்களே இடமாற்றங்கள் உண்டு. அப்போ வேலை செய்கிற இடமாக இருக்குமே ஆனால் ப்ரமோஷன்ஸு, இடமாற்றங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள், ஜெயிக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அப்போ இதெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான குறிப்புகள்.
இப்போ பொதுவான குறிப்புகளே உங்களுக்கு பொருந்தும் போது இன்னொன்று அக்யூரேட்டாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்குமேயானால் அதை இன்னும் கூட துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்களுடைய யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு துன்பம் வருதுன்னா அவனுடைய பிறப்பு ரகசியம், அவனுடைய கர்மா தான் காரணமாக இருக்கும். அந்த கர்மா எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான பாவத்துவமான கர்மா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் சுட்டி காட்டும். அவ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு துல்லியமாக அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நீங்களும் நினைத்ததைப் போல நினைத்த வாழ்க்கையை உங்களாலும் வாழ முடியும். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஜோதிடமாகட்டும் இல்லை பிரசன்னமாகட்டும், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம் தான் வழி, வேறு மார்க்கம் இல்லை. பிரசன்னமாகட்டும், அதே போல் பொருத்தங்கள், மெயினாக திருமண பொருத்தங்கள், முகூர்த்த நாள் குறிப்பது, இதெல்லாம் ரொம்ப முகூர்த்த நாள் குறிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கிறது தெரியலை. ஸோ முகூர்த்த நாள் குறிப்பது, வாஸ்து பூச்சிகள், கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள், ஸோ எதுவாக திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் கைராசியான முறையில் வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம் கைராசியான முறையில் செய்து தரப்படும். நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.